ஓய்யோ இங்கே பாருங்கள் சைஸா ம் ரைட்டு நாலு வெரைட்டி சாரி அங்கே பாருங்கள் ரெடியாக இருக்குது அப்படியே சாப்பிட்லாம் இங்கே பாருங்கள் ஒரு க ஒரு ஒரு காயம் நீங்கள் எந்த செடியும் எடுத்தாலும் சரி அந்த எல்லா செடியிலையுமே வந்து உங்களுக்கு காயோடு தரேன் இங்கே பாருங்கள் எல்லாமே பெரிய பெரிய சைஸு நீங்கள் வந்து இது நம்ம அதிகமாக கேன்சருக்கு யூஸ் பண்ணுவோம் இங்கே பாருங்கள் ஃப்ரூட்டு ரெடியாக இருக்கும் இது வந்து கேன்சருக்கு யூஸ் பண்ணுற மெடிசன் இது ரொம்ப ரொம்ப மெடிசனல் வேல்யூ இருக்கிற பொருள் நான் மற்ற ஃப்ரூட்டை விட இது எக்ஸ்ட்ரா மெடிசனல் ஆனால் இருந்தாலும் பயரமாக இருக்குது காய் இன்னும் கீழே ஸ்டெம்லெலாம் ஃபுல்லாக காய் இருக்கிற மாதிரி தரேன் அந்த பிளான்ட் எல்லாமே வரும் இது ஏன்னா அது டுவார் வெரைட்டி இது மாடி தோட்டத்துக்கு கரெக்டாக இருக்கும் நீங்கள் இந்த வெரைட்டியை வந்து மாடி தோட்டத்தில் வச்சிங்கன்னா அழகாக இதில் ஃப்ரூட்டிங் எடுத்து உங்களுக்கு சூப்பராக கொடுக்கும் அங்கே பாருங்கள் ஒன்று ரெண்டுத்தில் ஃப்ரூட்டிங்கே இருக்குது இந்த பாருங்கள் இது வந்து நல்லா நம்மளுக்கு கிளிமுக்கு மாங்க மாதிரி வரும் பூவோட இருக்கும் ரெடியாக இருக்கும் பாரு பாருங்க தெரியுதா பூவோட இருக்கும் பாஸ்பா அங்கே பாருங்க அதில் ஸோ எல்லாமே பூவோட இருக்கும் பாருங்க அடுத்த சைஸை பாருங்க பயங்கர சைஸாக இருக்குது எல்லாத்துலேயுமே ஃப்ரூட் வாட்டர் இருக்குது ரெட்டு பிங்க்கு அப்புறம் வந்து எல்லோ வே வேறு என்ன கலர்னா கம்ளஸ் அப்புறம் கம்லெஸ் இருக்குது இது உங்களுக்கு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தரேன் ஸோ இதில் சைஸ் பாருங்கள் சின்ன செடி தான் மாடி தோட்டத்துக்கும் கரெக்டாக சூட் ஆகாது நீங்கள் மாடி தோட்டத்துலேயே வைக்கலாம் எல்லாத்துலேயுமே ஹலோ மக்களே வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல் ஸோ ரொம்ப நாளாக வீடியோ போடல இதுக்கு மேலே கண்டினியூஸாக வீடியோ வரும் ஏன்னா நம்ம தனியாக நர்சரி ஆரம்பிச்சிட்டோம் ஸோ ஹோமி நர்சரி அண்ட் கார்டன் ஸோ அதுதான் நம்ம நர்சரியோட பேர் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ உங்கள் சப்போர்ட்டை கொடுப்பீங்க நம்புறேன் ஸோ புதுசாக ஆரம்பித்த ஆஃபரில் வந்து உங்களுக்கு பிளான்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்களுக்கு நீங்கள் என்னென்ன டிஃப்ரெண்ட்டுனால் எல்லாமே பெரிய பிளான்ட்டே இங்கே பாருங்கள் இது கொய்யா பக்கம் இங்கே பாருங்கள் இது வந்து தைவான் பிங்க் கொய்யா அங்கே பாருங்கள் ஒரு காய் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது எல்லாமே உங்களுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்கும் ஈல்டு எல்லா செடியிலையுமே இருக்கும் ஒரு ஒரு செடியிலையுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து காய் இருபது காய் இருக்கும் ஒரு ஒரு காயுமே பயங்கர வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு இங்கே பாருங்கள் இங்கே பாருங்க இந்த காய் சைஸ் பாருங்கள் எல்லாமே ரொம்ப பெரிய சைஸு ஸோ பார்க்குறது வந்து இதில் இங்கே இருக்கிறதுலே வந்து மூணு வெரைட்டி இருக்குது அலகாபாத் சஃபேதா அப்புறம் வந்து எல் ஃபார்ட்டி நைனு அப்புறம் இன்னொரு வெரைட்டி இருக்குது எல் ஃபார்ட்டி நைன் இருக்குது தைவான் ஒயிட் இருக்குது தைவான் பிங்க் இருக்குது ஸோ இத்தனை வெரைட்டி உங்களுக்கு இருக்குது ரெடியா பாருங்க எல்லாம் இங்கே பாருங்க ஒரு க ஒரு ஒரு காயம் நீங்கள் எந்த செடி எடுத்தாலும் சரி அந்த எல்லா செடியிலையுமே வந்து உங்களுக்கு காயோடு தரேன் இங்கே பாருங்கள் எல்லாமே பெரிய பெரிய சைஸு ஒரு காய் இருந்துச்சு ரொம்ப அங்கே பாருங்கள் பாருங்க இது ஒரு காய் அரை கிலோ இருக்கும் போல் பயங்கர சைஸு ஒன்றுமே தேரில் இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகும் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும் அது எல்லாத்துலேயுமே இருக்குது அந்த பக்கம் அங்கே சூம் பண்ணு பாருங்க எல்லாத்துலேயுமே காய் ஒரு செடி உங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு நான் தரேன் யாருமே இந்த ரேட்டுக்கு வந்து இந்த இவ்வளோ பெரிய ப்ளான்ட்டு உங்களுக்கு இவ்வளோ காயோடு தர முடியாது ஆயிரத்தி இரநூரூவாய்க்கு நான் உங்களுக்கு தரேன் ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் சரி நூறு வேணாலும் ஆயிரம் வேணாலும் லட்சம் வேணாலும் நான் லட்ச ப்ளான்ட்டை நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன் உங்கள் நீங்கள் வச்சுட்டு இதுக்கு மேலே நீங்கள் க கஷ்டப்படணுன்ற அவசியமே கிடையாது வச்சிங்கன்னா அப்படியே காய் அப்படியே வாங்கிட்டு போய் அப்படியே பறித்து சாப்பிட்லாம் இது காய் வச்சுக்கிட்டே இருக்கும் அடுத்த வெரைட்டி காட்டுறேன் ஸோ இங்கே இப்போ பாருங்கள் அடுத்த வெரைட்டி லக்ஷ்மண் பலா பயங்கர சேராக இருக்குது ஸோ இங்கே பாருங்கள் லக்ஷ்மண் பலா வந்து இது நல்ல ஹைட்டாக இருக்குது கிராஃப்டட் பிளான்ட் ஒவ்வொன்றும் இந்த பிளான்ட் வந்து முல்சிதான்னு தான் சொல்லுவாங்க நிறைய மெடிசனுக்கு யூஸ் பண்ணுறாங்க கேன்சருக்கு வந்து இந்த பிளான்ட் வந்து யூஸ் பண்ணுறாங்க இப்போ இதில் என்ன ஸ்பெஷல்னால் இங்கே பாருங்கள் காய் காய் விட ஆரம்பிச்சிருச்சு இது பாருங்கள் இதில் இருக்குது அங்கே இருக்குது எல்லா பிளான்ட்லயுமே காய் விட ஆரம்பிச்சிருச்சு ஸோ இந்த பிளான் எல்லாம் நான் அவங்களுக்கு வந்து ஃப்ரூட்டோட ஆயிரம் ரூபாய்க்கு தரேன் இன்கேஸ் இதில் நீங்கள் எடுக்கிறதுல ஃப்ரூட் இல்லைனாலும் ஜஸ்ட்டு ஒரு ஒரு மாதம் மேக்ஸிமம் ஒரு மாதத்தில் உங்களுக்கு ஃப்ரூட் ஃப்ரூட் கொடுக்க ஆரம்பிச்சிடும் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான் ஸோ மக்களே இப்போ பாருங்கள் அடுத்தது வந்து இது மாதுளை மாதுலேயே வந்து பகவா வெரைட்டி நல்லா பெருசாக வரும் நல்லா ரெட்டிஷாக இருக்கும் காய் புஷ்ஷியாக நல்லா சூப்பராக வரும் இங்கே பாருங்கள் பாருங்க ஃப்ரூட்டிங்கும் ஃப்ரூட்டிங் தான் எல்லாமே ஃப்ரூட்டிங் இது வந்து உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டிக்கு நான் தரேன் இந்த ஃப்ரூட் ஃப்ரூட்டோட எல்லா பிளான் வந்து பூ ஃப்ரூட்டோட ரெடியாக இருக்கும் நல்லா டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபார்ட்டி கேஜி ஃபார்ட்டி ஃபைவ் பேக்கு பேர்லேயே ஒரு சில தான் ஃபிஃப்ட்டி கேஜே இருக்கும் ஸோ அப்புறம் வந்து காலாபதி அப்புறம் கிரிக்கெட் பால் சப்போட்டா பால் சப்போட்டா எல்லா சப்போட்டாவும் இருக்குது ஸோ அதெல்லாமே பாருங்கள் இதுவும் வந்து உங்களுக்கு நான் எயிட் ஃபிஃப்டிக்கு தரேன் இங்கே பாருங்கள் எல்லாமே ஃப்ரூட்டோடயே இருக்குது தெரியுதா இங்கே பாருங்கள் இங்கே சதிதீஷ் இங்கே பாருங்கள் பெ சைஸு காயெல்லாம் பெத்த அடுத்த வெரைட்டி பார்க்கலாம் ஸோ பாருங்கள் அடுத்த வெரைட்டி அடுத்த வெரைட்டி வந்து நோனி நோனி வந்து இது நம்ம அதிகமாக கேன்சருக்கு யூஸ் பண்ணுவோம் இங்கே பாருங்கள் ஃப்ரூட்டு ரெடியாக இருக்கும் இது வந்து கேன்சருக்கு யூஸ் பண்ணுற மெடிசன் இது ரொம்ப ரொம்ப மெடிஷனல் வேல்யூ இருக்கிற பொருள் நம்ம மற்ற ஃப்ரூட்டை விட இது எக்ஸ்ட்ரா மெடிஷனல் ஆனால் இருந்தாலும் வந்து இது நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறதில்ல இந்த மாதிரி ஃப்ரூட்டெல்லாம் சாப்பிடணும் அதுதான் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது ஸோ இதெல்லாமே வந்து நான் உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸுக்கு தரேன் இந்த பிளான்ட் எல்லாமே ஸோ அடுத்து வந்து ஃபிக் ஸோ ஃபிக்ல வந்து ஒரு சிலதில் காய் கம்மியாக இருக்குது பாருங்கள் நான் அதிலலாம் பாருங்கள் காய் எவ்வளோ இருக்குது பாருங்கள் அப்படியே சொல்லுங்கள் பயாரமாக இருக்குது காய் இன்னும் கீழே ஸ்டெம்லெலாம் ஃபுல்லாக காய் இருக்கிற மாதிரி தரேன் அந்த எல்லாமே உங்களுக்கு தரேன் இதெல்லாமே ஃபோ உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் எயிட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தரேன் ஸோ அடுத்து வந்து ஆல் டைம் மேங்கோ ஸோ டைம் மேங்கோ வந்து இது சின்னதாக இருக்குது நான் கொடுக்குற எல்லாம் உங்களுக்கு வந்து பெருசாக தரேன் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி தரேன் இது ஏன்னா அது டுவார் வெரைட்டி இது மாடி தோட்டத்துக்கு கரெக்டாக இருக்கும் நீங்கள் இந்த வெரைட்டியை வந்து மாடி தோட்டத்தில் வச்சிங்கன்னா அழகாக இதில் ஃப்ரூட்டிங் எடுத்து உங்களுக்கு சூப்பராக கொடுக்கும் அங்கே பாருங்கள் வந்து ரெண்டுத்துல ஃப்ரூட்டிங்கே இருக்குது இங்கே பாருங்கள் இது வந்து நல்லா நம்மளுக்கு கிளிமுக்கு மாங்க மாதிரி வரும் பெங்களூராக மாங்காய் மாதிரி வரும் உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு தரணும் இது அடுத்த வெரைட்டி வந்து வெள்ளை நாவல் ஸோ வெள்ளை நாவல் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து பூ பாருங்க பூவோடு இருக்கும் ரெடியாக இருக்கும் பாரு தெரியுதா பூவோட இருக்கும் பாஸ் பண்ண அங்கே பாருங்க அதில் ஸோ எல்லாமே பூவோட இருக்கும் ஓகே அடுத்த வெரைட்டி பார்த்துடலாம் ஸோ அங்கே பாருங்க நோனி காட்டணா நோனியில் பாருங்கள் எல்லாமே ஃபுல்லாக ஃப்ரூட்டு எல்லாத்துலேயுமே பாருங்கள் எல்லாத்துலேயுமே இருக்குது ரெட்டி ஃப்ரூட்டு ஸோ ஓகே அடுத்து வந்து பலாலே வந்து உங்களுக்கு நாலு வெரைட்டி இருக்குது ஒன்று வந்து எல்லாமே வியட்நாம் சூப்பர் அர்லி தான் எல்லாமே வந்து வியட்நாம் சூப்பர் அர்லி வெரைட்டி அதுலேயே வந்து பிங்க்கு ரெட்டு எல்லோ அப்புறம் வந்து கம்லஸ் இருக்குது இங்கே பாருங்கள் காட்டுறேன் இது பாருங்கள் இது வியட்நாம் சூப்பர் அர்லி இங்கேவா இங்கே பாருங்கள் இது சைஸை பாருங்கள் ம் பயங்கர சைஸாக இருக்குது எல்லாத்துலேயுமே ஃப்ரூட் வாட்டர் இருக்குது ரெட்டு பிங்க்கு அப்புறம் வந்து எல்லோ வே வேறு என்ன கலர்னால் கம்ளஸ் அப்புறம் கம்லெஸ் இருக்குது இது உங்களுக்கு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு நான் தரேன் ஸோ இதில் சைஸ் பாருங்கள் சின்ன செடி தான் மாடி தோட்டத்துக்கும் கரெக்டாக சூட் ஆகும் நீங்கள் மாடி தோட்டத்துலேயே வைக்கலாம் எல்லாத்துலேயுமே இருக்குது இங்கே பாருங்கள் இங்கே பாருங்கள் எல்லாத்துலேயுமே இருக்குது எல்லா ஒரு சின்ன செடி படுத்திங்கனாலே சின்ன செடியிலே வந்து உங்களுக்கு அழகாக பிஞ்சோட ஆரம்பிச்சிடும் இங்கே பாருங்கள் இது வந்து இதில் இதில் இல்லை நாங்கள் பாருங்கள் ஸ்டார்டிங் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தரேன் அடுத்து வந்து ப்ரெட் ஃப்ரூட்டு ஸோ ப்ரெட் ஃப்ரூட் பாருங்கள் உங்களுக்கு வந்து பலா மாதிரியே இருக்கும் இது வந்து பலா எண்ணத்தை சேர்ந்தது தான் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பலாவோட ஆனால் வந்து உங்களுக்கு கட் பண்ணி நீங்கள் இது வந்து குழம்புல போடலாம் குழம்புல போட்டு கறி மாதிரி சாப்பிட்லாம் ஒரு நான்வெஜ் மாதிரி சாப்பிட்லாம் வெஜ்ஜு நான்வெஜ் விரும்பாதவங்களுக்கு வந்து இது பெஸ்ட் சாய்ஸு நல்லா பெருசாக இருக்குது இது உங்களுக்கு வந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தரேன் ஃபுஷியாக இருக்குது இதெல்லாமே வந்து கிராஃப்டட் பிளான்ஸு ஃபுல்லாக புஷ்ஷியாக இருக்குது இங்கே பாருங்கள் எங்கெங்கேயாவது எல்லா இடத்துலையுமே வந்து துளூர் வந்துகிட்டே இருக்குது இதுவும் வந்து உங்களுக்கு நியர்லி ஒரு சிக்ஸ் மந்தில் காய விட ஆரம்பிச்சிடும் இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இங்கே பாருங்க பலாவை பாருங்கள் சின்ன செடி எவ்வளோ காய் இருக்குது ஒரு இடத்துல எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள் அப்படியே ஸோ அடுத்த வெரைட்டி இது அவக்கடோ அவக்கடாலே வந்து உங்களுக்கு சீட்லிங் வெரைட்டி ஸோ இங்கே பாருங்க நல்லா பெரிய பிளான் நாற்பது ஐம்பது கிலோ பேக்கில் இருக்குது நல்லா ஹைட்டு என் ஹைட்டுக்கு என் ஹைட்டுக்கு இருக்குது ஸோ இந்த பிளான்ட்டெல்லாம் உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருப்பீஸ் நான் தரேன் கிராஃப்டட் கிராஃப்டடெடுத்தால் இன்னும் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி வரும் கிராஃப்ட் நான் என்ன ரேட்டுன்னு சொல்கிறேன் ஸோ அடுத்த வெரைட்டி வந்து உங்களுக்கு மசாம்பி சாத்துக்குடி அங்கே பாருங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரூட்டோடு இருக்குது பெரிய பிளான்ட்டு என்னோட ஹைட்டாக இருக்குது இந்த பிளான்ட்டு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஃபீட்டுக்கு மேலே இருக்குது நல்லா புஷ்ஷாக இருக்குது ஸ்டெம் பாருங்கள் எல்லாம் நான் இப்போ காட்டின எல்லாமே வந்து ஸ்டெம் பெருசு ஏன்னா இது வந்து செடினே சொல்ல முடியாது மரம் ஆகிடுச்சு கிட்டத்தட்ட எல்லாத்துலையுமே ஃப்ரூட்டிங் வந்துச்சு கிராஃப்டடுங்கிறதுனால உங்களுக்கு நல்ல பெரிய இவ்வளோ பெருசாக வருது காய் காய் ஒரு வாங்கினாலே ஒரு ஃபேமிலிக்கு உங்களுக்கு காய் கொடுக்குறது அருமையாக இருக்கும் அருமையான வெரைட்டி இதெல்லாம் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் தரேன் அருமையான வெரைட்டிஸ் அதே மாதிரி இதிலே பாருங்கள் இங்கே பாருங்கள் பக்கம் வந்து காட்டு நல்லா பெரு பெருசாக இருக்குது ஆரஞ்சு உங்களுக்கு ஃப்ரூட் ஆடர் இருக்குது எல்லா பிளான்ட்டுமே உங்களுக்கு ஃப்ரூட் ஆர்டர் இருக்குது ஜா இதில் வந்து கொய்யா கொய்யாலே வந்து நான் உங்களுக்கு மூணு பேர் பாரு தொட்டாலே உழுது அவ்வளோ பழுத்துருச்சு கொய்யாலே வந்து உங்களுக்கு மூணு வெரைட்டி இருக்குன்னு சொன்னால் தைவான் பிங்க் அலகாபாத் சஃபேதா அப்புறம் வந்து எல் ஃபார்ட்டி நைன் தைவான் ஒயிட் நாலு வெரைட்டி சாரி அங்கே பாருங்கள் ரெடியாக இருக்குது அப்படியே சாப்பிட்லாம் சுத்தியமாக இருக்குது கொஞ்சம் வீடியோ கட் பண்ணால் சாப்பிட்டு வந்து கூட வீடியோ எடுப்பேன் நல்லாயிருக்கு உங்கவா இங்கே உங்கவா உங்கவா ஓய்யோ உங்கள் பாருங்க சரி சார் சூப்பராக இருக்குது ஸோ இது இவ்வளோ சாப்பிட முடியும் சின்னால் ஸோ அடுத்த வெரைட்டி ஒன்று இருக்குது அடுத்த வெரைட்டி பாருங்கள் அடுத்த வெரைட்டி வந்து தைவான் பிங்க்கு இங்கே பேர் இது இப்படி வச்சிடலாம் முடியல இங்கே பாரு இது வந்து ஃபுல்லாக பிங்க்கு தெரியுதா பிங்க் வெரைட்டி சூப்பராக இருக்குது இது இது சைஸ் தான் இன்னும் பெருசு வரும் இங்கே இங்கே காட்டுன நல்ல பண்ணேன் இங்கே பாருங்க இந்த உங்களுக்கு வந்து கீழே உங்கள் உங்கள் ஸ்கிரீனுக்கு கீழே வந்து ஒரு நம்பர் தெரியும் வாட்ஸ்அப் நம்பர் அந்த நம்பரில் வந்து கேட்லாக் இருக்குது நான் காட்டின எல்லா பிளான்ட்டுமே இருக்கு காட்டாத சொன்னால் சொல்லாத நிறைய பிளான்ட்டுமே இருக்குது உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணுமோ அந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கனாலும் நான் டெலிவரி தரேன் ஸோ உங்களுக்கு பேக்கிங் சார்ஜ் ஃப்ரீ பேக்கிங் சார்ஜே கிடையாது நம்மக்கிட்ட ஒன்லி டெலிவரி சார்ஜ் தான் டெலிவரி சார்ஜும் நீங்கள் வந்து அங்கே கொடுக்கும்போது நீங்கள் எடுத்துக்கலாம் ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் நல்ல குவாலிட்டி பிளான்ஸ் தரேன் ஸோ உங்களோட சப்போர்ட் நம்ம இப்போ தான் நர்சரி ஆரம்பிச்சிருக்கேன் ஸோ இந்த மாதிரி நிறைய பிளான்ட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்டு உங்களுக்கு இன்னும் நிறைய அபியூ அப்புறம் வந்து பர்பலாஸ் செர்ரி ஸ்வீட் செர்ரி இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டாக வருது எல்லாமே தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க கண்டிப்பாக டீட்டெயில்ஸாக வரும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன் அது வரைக்கும் பை பாய்